இப்படி வாடி கிடக்கிறது கேட்கிற வீணா, இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே ஆனந்தன், அயல் நாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு வந்தான்.
ஆமாங்க. சொல்லுங்க. ஆமாங்க. ஆ
அவனுக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தலாம் என்று மாலை அணிவித்தேன்.
ஆமாங்க.
அணிவித்த உடனே அந்த மாலையை முகத்தில் எறிந்துவிட்டு, நீ யார், எப்பேற்பட்டவன், ஈட்டக்கால் செருப்புக்கு சமம், காலால் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொல்லிட்டான்.
ஆ
நாயின்னு சொல்லிட்டான்.
அதான் போறீங்க. அவன் சொன்ன அவன் தலை சீவக்கூடாதுங்க. ஆ
மன்னர் அருகில் இருந்தார், அதனால் அவனை அப்படியே விட்டு விட்டேன்.
ஆமா.
அவனை என்னை பத்தி தான் உனக்கு தெரியல மீனா.
ஆமாங்க. சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது அதுக்கு தாண்டி உங்க கூட தேடி நாடி வந்திருக்க, தேடி நாடி வந்திருக்க.
ஆ எனக்கு போறதுங்க. உங்களை பத்தி பேசுறவன் அவன் நாட்டுல வாழலாமா? அவன் கறி வரையே இந்த மீனை அழுக்க விட மாட்டேங்க.
அதுக்கு தானே வந்துக்கிறா.
ஆமாங்க.
யாரு பண்ணி காட்டு,
ஆ எங்க போறீங்க?
இதுதான் திட்டம்.
வேவது மீனாலே, தேவது மீனாலே, சகல மீனாலுக்கு ஒரு மீன் நினைத்தால் மீனை நீக்கவிடும் அளவு கிளம்புங்க. எப்படி தாள் அர்த்தம் சொல்லுங்க. அந்த தாள் அர்த்தம் போறீங்க. நீங்க புள்ளி மட்டும் வைங்க, உங்களுக்கு கோலை போட்டு காட்டுறேன். ஒரு கோடு போடுங்க, சேர்த்தா உனக்கு பயமே துணை போட்டு காட்டுறீங்க.
போடவே போடுவேன். சபாஸ் சபாஸ்.
அது மட்டும் இல்லைங்க, நீ விரல பண்ணிட்டுங்க, நான் உரலையே மீன் காட்டுறேங்க.
எத்தனை பேர் வர நிற்கிறியா?
ஃபர்ஸ்ட் ஒண்ணு மீன் பண்ணல கிடப்பையா எனக்கு?
மீனா, என்ன சொன்னாய்?
சொல்லுங்க.
யாரு தாலி அறக்கணும் சொன்ன?
ஆமாங்க.
யாரு தாலி அறக்கணும் தெரியுமா?
யார் தாலிக்கு?
உன் தாலி யாரு?
அட பாவி, அட பாவி, உன் கை ஓடி மக்காலு ஓடி மலக்காளி பையன்.
அடி பாவி, தாலி யாரியா?
ஏய் வாய போடுறான். டேய் வாய போடுற லக்காளி பையன். எனக்கு நீ வந்து தாலி கேட்காம ஏன்டா லக்கண பொறுமையா இருக்கிறதா உன் தாலி திரும்ப.
அடி பாவி, ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்ன.
இல்ல கழுத்தோட தாலி வண்டி கட்டுறீங்களே, படுத்தால குத்துது, உக்காந்தால குத்துது, நின்றால குத்துற பையன்.
ஏய்
இந்த தாலி கட்டிக்கிட்டு ஒரு வேலை செய்ய முடியல, நிம்மதியா படுக்க முடியல.
செய்ய முடியல.
நான் குளிக்கிற பாத்திரம் அதை மாற்ற வாங்கி.
அடி பாவிய, வாங்க. ஏய், தாலி எதுக்கு கட்டுறோம் தெரியுமா?
எதற்கு?
எதுக்கு கட்டுறோம்?
எதுக்கு?
பங்காளி எதுக்கு கட்டுறோம் தாலிய தெரியுமா?
அவருக்கும் தெரியாங்க, முடிஞ்சு போச்சு கதைங்க.
தெரியாது, அவருக்கு தெரியாது.
ஆஹா சொல்லுங்க.
நான் சொல்லிட்டா, தாலி எதுக்கு கட்டுறோம்?
ஆ
உம்மால குத்தத்தை தாண்டி கட்டுறோம்.
ஏ குட்டி, உன் டியூட்டி முடிஞ்சு விட்டது. ஏன் டியூட்டி? அம்மா டியூட்டி கலப்புற பையன்.
அம்மா டியூட்டியா?
கலப்புதாங்க.
கலப்போம் கலப்போம்.
ஆமா.
ஏய் வீரா, எதற்கு தாலி அகற்ற சொன்ன தெரியுமா?
ஆ ஆ எத்தனையோ தாலி அறுத்துட்டேன், நீ ஏன் தாலி அறுற பையன் நீ?
தாலி அறுக்கணும்னா நானு.
ஆமா, அதான் தொழில் உனக்கு.
வீரா, இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே, திருமணம் ஆகாதவன். அப்படி இருக்கும்போது நீ திருமணம் ஆகி இருந்தால் உன்னுடன் நெருங்குவானா?
ஆ ஆமாங்க, நெருக்க முடியாது இல்லையே.
நெருங்க மாட்டான்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அதுக்கு தான் தாலியை அகற்ற சொன்னேன்.
ஆ அடப்பாவி, கண்ணு முன்னாட்டு கூட்டி கொடுக்க போறேன் இப்போ.
அடி பாவி, ஏன்டி அப்படி சொல்றத?
ஆ இல்ல
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்.
இல்லைங்க, உங்களுக்கு தேவை நாடு குசுரம் கட்டு பொண்டாட்டியே கூட்டி கொடுத்து நாடு வாங்க போறேங்க. ஓய், நீ எத்தனை பேர் கூட்டி விடியா கூட்டி விடு, நான் பாத்துட்டேன் பையங்க.
நீ டவுன் பஸ் ஆட்டியா?
டவுன் பஸ் ஆயிட்டு ஆல்ரெடி இப்போ.
அடி பாவி, அதற்காக சொல்லவில்லை.
ஆ ஆ
ஏய், ஒரு பள்ளத்தை எடுத்தால்தான் மேட்டை காண முடியும்.
ஆ ஆமா
எவன் தாள் நாத்தாதான் நம்ம தாள் நல்லா இருக்கும்.
ஆமாங்க, எத்தனை தலை சாத்து தான் அறுத்து போறாங்க உங்களுக்கு.
அதனால சொல்றேன்,
ஆமாங்க, அவன் நாட்டுல வாழவே கூடாதுங்க. அவன் குடும்பத்தையே ரெண்டே மீனை காட்டுறீங்க, புடிச்சிடுறாங்க.
ரெண்டா பிரிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது
அதான் தொழில் நம்மளுக்கு இப்போ.
திட்டம் தீட்டி விட்டோம்.
ஆமாங்க.
இனி முதற்கொண்டு நம் திட்டத்தை செயல்படுத்துவதால் நம்முடைய வேலை.
ஆ ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது கண்ணால் ஜாடை காட்டி காதல் மொழி வீசி இந்த பூலோகத்தையே மயக்க வந்த சொருப சுந்தரிடி, உங்ககிட்ட ஒரு வேலை சொல்லிட்டா சும்மா கச்சிதமா கன கச்சிதமா முடிச்சிருவேன்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
வீணா.
அதான் பேசிக்கொண்டு இருந்தா நேரமா தெரியாதுங்க.
அப்படி இருக்கும்போது எது ஏன்டி அவசரப்படுறா?
ஏங்க?
ரஜினி பாட்டு வேற கேட்டுக்கிறாங்களே.
அட பாவி.
ஏய், ஆடி மாச கத்தடிக்க வாடி புள்ள ஆடி ஆடி மாச கத்தடிக்க வாடி புள்ள ஆடி மாசா ஆடி மாச கத்தடிக்க வாடி புள்ள
ஆ எனக்கு இப்படி இருக்கு நேரமா தெரியாது. எனக்காக வழிமுறை வைத்து காத்து கொண்டு இருக்கு.
தெரியாது. வர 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 வர.